வணக்கம், இது T N P S C all notes அப்படிங்கிற சேனல். நம்ம வந்து பன்னிரெண்டாம் வகுப்பு வரலாற்று பாடங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கோம். நான்கு பாடங்கள் முழுமையாக பார்த்து முடிச்சிருக்கோம். அது எல்லாமே twelfth history அப்படிங்கிற ஒரு பிளேலிஸ்ட்டில் ஆட் ஆகிருக்கும். ஸோ இது வந்து ஐந்தாவது பாடம், ஏகாதிபத்தியத்திற்கு எதிரான போராட்டங்களில் புரட்சிகர தேசியவாதத்தின் காலம் அப்படிங்கிறதுல வந்து நம்ம ஏற்கனவே ஒரு பகுதி வந்து அப்லோட் பண்ணியிருக்கேன். இது இரண்டாவது பகுதி. ஸோ இந்த வீடியோவில் சிட்டகாங் ஆயுதப்படை தாக்குதல் இதெல்லாம் வந்து பார்க்கலாம். சூர்யாசனோட ஒரு புரட்சிகரமான குழு தான் இந்திய குடியரசு இராணுவம் அப்படிங்கிறது. இது வந்து சிட்டகாங்கை கைப்பற்றுறதுக்காக மறைஞ்சிருந்து தாக்கக்கூடிய கொரில்லா பாணி தாக்குதலை நடத்துறதுக்கு திட்டம் போட்டிருந்தாங்க. கொரில்லா பாணி தாக்குதலை நடத்துறதுக்கு திட்டம் போட்டிருந்த திட்டம் போட்டிருந்தாங்க சிட்டகாங்கை கைப்பற்றுறதுக்காக. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது ஏப்ரல் பதினெட்டு அன்னைக்கு நைட்டில் சிட்டகாங் படைத்தளம் தாக்கி தகர்க்கப்பட்டிருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது ஏப்ரல் பதினெட்டாம் தேதி சிட்டகாங் படைத்தளம் தாக்கி தகர்க்கப்பட்டிருக்கு. ஸோ மாகாணத்தோட மற்ற பகுதிகளிலிருந்து தனிமைப்படுத்தக்கூடிய விதமாக ரயில்வே உட்பட அனைத்து தகவல் தொடர்பு வலை பின்னல்களையும் துண்டிக்கும் பொருட்டு தந்தி, அலுவலகம், படைத்தளம், காவல்துறை முகாம் இது மேலே வந்து தாக்குதல்கள் வந்து நடத்தப்பட்டிருக்கு. பிரிட்டிஷ்க்கு ஒரு நேரடியான சவால் விடுக்கக்கூடிய வகையில் அது வந்து நடந்திருக்கு. புரட்சியாளர்கள் வந்தே மாதரம், புரட்சி ஓங்குக இந்த மாதிரி கோஷம்லாம் பண்ணுறாங்க. இந்த தாக்குதலும் எதிர்ப்பும் அடுத்த மூணு வருஷத்துக்கு வந்து தொடர்ந்திருக்கு. ஸோ கிராமத்தினர் வந்து சாப்பாடு, தங்குற இடம் எல்லாமே கொடுத்துருக்காங்க. காவலர்கள் வந்து ரொம்ப தொல்லை பண்ணாங்க. தொடர்ந்து நடவடிக்கைகள் எடுத்ததன் மூலமாக ஆயுதப்படை தாக்குதல் தொடர்பான விசாரணையும் நடந்திருக்கு. சூர்யா சென்னை கைது பண்ணுறதுக்கு மூணு வருஷம் வந்து ஆயிருக்கு. பிப்ரவரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூணில் கைது பண்ணியிருக்காங்க. பதினோரு மாதம் கழித்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நான்கு ஜனவரி பன்னிரெண்டில் அவருக்கு தூக்கு தண்டனை நிறைவேற்றப்பட்டிருக்கு. ஸோ முப்பத்தி மூணில் கைது பண்ணியிருக்காங்க. முப்பத்தி நான்கு ஜனவரி பன்னிரெண்டில் அவருக்கு தூக்கு தண்டனை நிறைவேற்றப்பட்டிருக்கு. இந்த சிட்டகாங் தாக்குதலில் நடத்துனவங்களில் கல்பனா தத்தும் ஒருத்தங்க. அதிரடி செயல்களில் பெண்கள். நாட்டோட சுதந்திரத்துக்காக இளைஞர்கள் பலர் அவங்கள அர்ப்பணிச்சுக்கிட்டாங்க. பகத்சிங் இவங்க மாதிரி இருக்கவங்க அர்ப்பணிச்சுக்கிட்டாங்க. அதே மாதிரியே கல்பனா சிங் அப்படிங்கிற ஒரு பெண்ணும் நாட்டோட சுதந்திரத்துக்காக இந்த மாதிரி புரட்சிகரமான செயல்பாடுகளில் ஈடுபட்டாங்க. இந்த புரட்சிகர சிட்டகாங் இயக்கத்தில் தீவிரமாக பங்கெடுத்துக்கிட்டதுனால கல்பனா தத் வந்து கைது செய்யப்பட்டாங்க. தண்டனையாக சூர்யா சென்னும் கல்பனா தத்தும் வாழ்நாள் முழுக்க கட நாடு கடத்தப்பட்டாங்க. என்ன குற்றச்சாட்டு சொன்னாங்கன்னா, பேரரசுக்கு எதிரான போரை நடத்தினது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குற்றச்சாட்டு கல்பனா தத் சூர்யா சென் மேலே புகுத்தப்பட்டுச்சு. சிட்டகாங் ஆயுத கிடங்கு தாக்குதல் தொடங்கி அவங்க மேலான ஒட்டுமொத்த வழக்கு விசாரணையும் சிட்டகாங் ஆயுத கிடங்கு வழக்கு அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கப்பட்டுச்சு.
இது வந்து கல்பனா தத்தோட புக்கு. இந்த புக்கில் சிட்டகாங்கோட புரட்சிகரமான இளைஞர்கள் நம்பிக்கையோட போர் பண்ணாங்கன்னா வெளியாட்களோட உதவி இல்லாமல் அரசாங்கத்தை எதிர்த்து போராட முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நிரூபிச்சிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. சிட்டகாங் ஆர்மரி ரைடர்ஸ் ரெமினிசன்ஸ் அப்படிங்கிற புக்கில் வந்து சொல்லியிருக்காங்க. இந்திய தேசிய காங்கிரஸோட கராச்சி அமர்வு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஓராம் வருடம் நடந்தது. அதை பற்றி பார்க்கலாம். ஸோ இந்திய தேசிய காங்கிரஸ்னாலே வன்முறையற்ற நிகழ்வுகளுக்கு வந்து வன்முறை இல்லாமல் வந்து போராட்டம் பண்ணணும் அப்படிங்கிறது தான். அதற்காக மக்களை வந்து திரட்டுறாங்க. காந்தி தலைமையின் கீழே காங்கிரஸ் விவசாயிகளோட பிரச்சனைகளுக்கு முன்னுரிமை கொடுத்தாங்க. உலக அளவில் பொருளாதார பெருமந்த நிலை வந்துச்சு. அதனால் விவசாயம் பாதிக்கப்பட்டுச்சு. விவசாயிகள் வந்து ரொம்ப துயரப்பட்டதுனால காங்கிரஸ் விவசாயிகளை அணி திரட்டுறாங்க. ஸோ காங்கிரஸ் என்ன பண்ணுது, குத்தகை செலுத்தா மற்றும் வரி செலுத்தா போராட்டம் பண்ணுறாங்க. ஸோ கராச்சியோட காங்கிரஸ் அமர்வில் இந்த மாதிரி விவசாயிகளோட பிரச்சனைகள், பொருளாதார மந்த நிலை இதெல்லாம் பற்றி தான் வந்து பேசுகிறாங்க. விடுதலை போராட்டம் அப்படிங்கிறது ஒரு புதிய வடிவம் கிடைச்சது. விவசாயிகள் கிசான் சபா அப்படிங்கிற விவசாயிகள் சங்கத்தில் அவங்கள இணைச்சிக்கிட்டு இணைச்சிக்கிட்டாங்க. தொழிலாளர்கள் தொழிற்சங்கங்களை இணைச்சிக்கிட்டு பெருமளவிலான ஈடுபாட்டை சுதந்திர போராட்ட காலத்தில் கொடுத்தாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுகளில் இந்திய தேசிய காங்கிரஸ் ஒரு பெரும் மக்கள் கட்சியாக உருவெடுத்தது. மார்ச் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்றில் கராச்சி அமர்வு நடந்துச்சு. சர்தார் வல்லபாய் பட்டேல் தலைமையில் அடிப்படை உரிமைகள் கடமைகளில் ஒரு தீர்மானத்தை நிறைவேற்றுனுச்சு. மார்ச் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்று கராச்சி அமர்வு சர்தார் வல்லபாய் பட்டேல் தலைமையில் நடந்துச்சு. அடிப்படை உரிமைகள் மற்றும் கடமைகளில் ஒரு தீர்மானத்தை நிறைவேற்றுனுச்சு. சுதந்திர இந்தியாவோட பொருளாதார கொள்கை அப்படிங்கிற ஒரு பார்வையை வந்து இந்த தீர்மானம் மூலமாக அவங்க காமிச்சாங்க. சுதந்திர இந்தியாவுக்கான இந்திய தேசிய காங்கிரஸோட கொள்கை அறிவிப்பு விளக்கமாக சொல்லப்பட்டுச்சு. அதில் என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, அடிப்படை உரிமைகள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கொடுத்துருந்தாங்க. அதன் மூலமாக வந்து பிரிட்டிஷ் எப்படி வந்து மக்களுக்கு அடிப்படை உரிமைகளே கொடுக்கல, எப்படி நம்மளை வந்து மக்களை வந்து நசுக்குனாங்க, கட்டுப்படுத்தினாங்க, இதெல்லாம் வந்து சொல்லப்பட்டிருந்துச்சு. காந்தியோட கொள்கைகளும் நேருவோட சோசியலிச பார்வைகளும் அதில் வந்து இடம்பெற்றிருந்துச்சு. அடிப்படை உரிமைகள் உண்மையிலே இந்திய அரசியலமைப்போட பகுதி மூணில் இடம்பெற்றிருக்கு. அதில் சில வந்து பகுதி நாலில் நாட்டோட அரசு வழிகாட்டு நெறிமுறைகளில் இடம்பெற்றிருக்கு. அடுத்து வந்து உலகத்தோட பெருமந்தமும் இந்தியாவோட அதோட தாக்கமும் அப்படிங்கிற தலைப்பின் கீழே என்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்க்கலாம். உலக பெருமந்த நிலை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பதுலேருந்து ஒரு ப பத்து வருஷமாக நீடிச்சது. ஒரு கடுமையான நீடித்த பொருளாதார நெருக்கடின்னு சொல்லலாம். இதனால வேலையின்மை, ஊதியம் குறைச்சாங்க, அது உற்பத்தி வந்து கம்மியானுச்சு, பட்டினி, இதை மாதிரி நெருக்கடிகள்லாம் வந்துச்சு. வட அமெரிக்காவில் தொடங்கின இந்த பொருளாதார பெருமந்தம் அப்படிங்கிறது ஐரோப்பாவையும் உலகத்தோட அனைத்து தொழில்துறை மையங்களையும் பாதிச்சது. உலகம் அப்படிங்கிறது வந்து ஒரு காலனி ஆட்சியின் கீழே ஒருங்கிணைக்கப்பட்டிருந்ததுனால அது ஒரு பகுதியில் ஏற்படுற பாதிப்பு அப்படிங்கிறது மற்ற பகுதிகளையும் வந்து பாதிச்சது.
அமெரிக்காவில் வால் ஸ்ட்ரீட்னு சொல்கிறாங்க, வால் தெருவில் ஒரு பெரிய அளவிலான பொருளாதார வீழ்ச்சி அப்படிங்கிறது உலகத்தையே உலுக்குனுச்சு, இந்தியாவையும் தாக்குனுச்சு. பிரிட்டிஷ் காலனித்துவமும் இந்தியாவில் ஒரு மேலும் மோசமானுச்சு. வேளாண் துறை, உற்பத்தி தொழில் ரெண்டையுமே பாதிச்சது. தொழில்துறை மையம்னு பார்த்தாக்கா பம்பாய், கல்கத்தா, கான்பூர், ஐக்கிய மாகாணம், சென்னை இந்த இடங்களில் ஊதிய குறைப்புகள் நடந்தது, வேலை முடக்கமும் நடந்துச்சு. ஸோ இதனால் தொழிலாளர்கள் போராட்டம் பண்ண ஆரம்பித்தாங்க. வேளாண் துறைன்னு பார்த்தாக்கா சணல், கச்சா பருத்தி இந்த மாதிரி ஏற்றுமதி விவசாய பொருட்களோட விலைகள் அப்படிங்கிறது ரொம்ப கம்மியானுச்சு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பது டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதில் முந்நூற்றி பதினோரு கோடியாக இருந்த இந்திய ஏற்றுமதியோட மதிப்பு அப்படிங்கிறது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டு டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூன்றில் ஒன் நூ நூற்றி முப்பத்தி ரெண்டு கோடியாக வந்து கம்மியாயிருக்கு. முந்நூற்றி பதினோரு கோடியிலேருந்து நூற்றி முப்பத்தி ரெண்டு கோடியாக வந்து கம்மியாயிருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுகளில் கிசான் சபா வந்துச்சு. இது வந்து குத்தகை, வாடகையை வந்து கம்மி பண்ணுறது, கடன் பிடியிலிருந்து நிவாரணம், ஜமீன்தாரி முறையை அகற்றணும், இதுக்காக வந்து போராடினாங்க. ஸோ அடுத்தது வந்து இந்தியாவில் தொழில்துறை வளர்ச்சி. ஸோ இதில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்தியாவை தொழில்மயமாக்கணும் அப்படிங்கிறது ஒரு பிரிட்டிஷோட எண்ணம் கிடையாது. ஒவ்வொரு மூலப்பொருள் சந்தையாக தான் அவங்க பயன்படுத்தணும்னு நினச்சிருக்காங்க. ஆனால் எதிர்பாராமல் உலகப்போர் காரணமாக பொருளாதார பெருமந்தம் இதெல்லாம் வந்தப்போ சில வழி இல்லாமல் வந்து என்னென்னா இந்தியாவோட தொழில்துறை அப்படிங்கிறது விரிவாக்கம் அடைஞ்சது. ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி நான்கில் பம்பாயில் கவஸ்ஜி நானோபாய் தவர் அப்படிங்கிற ஒரு பார்சி இனத்தை சேர்ந்த இந்தியர் தான் பருத்தி ஆலையை முதன் முதல்ல தொடங்குறாரு. ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி நாலில் பம்பாயில் கவஸ்ஜி நானோபாய் தவர் அப்படிங்கிற ஒரு பார்சி இனத்தை சேர்ந்த இந்தியர் தான் பருத்தி ஆலையை முதன் முதல்ல தொடங்குறாரு. இதுதான் வந்து Bombay Bombay spinning and weaving company அப்படின்னு சொல்லிட்டு அறியப்பட்டுச்சு. நகரத்தோட முன்னணி வர்த்தகர்கள் பெரும்பாலும் பார்சிகள் இந்த முயற்சிக்கு ஒரு பங்களிப்பு கொடுத்தாங்க. அமெரிக்க உள்நாட்டு போர் எப்போ நடந்துச்சுன்னா ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி ஒன்று டு அறுபத்தஞ்சு. அமெரிக்க உள்நாட்டு போர் ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தஞ்சு டு அறுபத்தொன்று டு அறுபத்தஞ்சு பருத்தி விவசாயம் செஞ்சவங்களுக்கு ஒரு வரம்னு சொல்லலாம். ஆனால் உள்நாட்டு போருக்கு அப்புறம் பிரிட்டன் அமெரிக்காவிலிருந்து தொடர்ந்து ப பருத்தி இறக்குமதி பண்ணதுனால இந்திய நாட்டோட பருத்தி விவசாயிகள் வந்து துயரப்பட்டாங்க. ஐரோப்பியர்கள் பருத்தியோட மலிவான உற்பத்தியால் இந்தியாவில் ஜவுளி தொழிற்சாலைகளை வந்து தொடங்கினாங்க. இந்திய தொழில் இந்தியாவில் தொழில் பண்ணுறவங்களால அகமதாபாத் ஜவுளி ஆலைகள் நிறுவப்பட்டதும் அகமதாபாத், பம்பாய் இந்த மாதிரி பருத்தி ஆலைகளில் முக்கியமான மையங்களாக மாறுனுச்சு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாலாம் ஆண்டு வாக்கில் பம்பாய் மாகாணத்துக்குள்ள நூற்றி இருபத்தி ஒன்பது நூற்பு நெசவு பருத்தி ஆலைகள் இருந்துச்சு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாலு இந்த காலகட்டத்தில் பம்பாயில் மட்டும் நூற்றி இருபத்தி ஒன்பது நூற்பு நெசவு மற்றும் பருத்தி ஆலைகள் இருந்தது. ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தஞ்சுக்கும் எழுபத்தி ஆறுக்கும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாலு டு பதினாலுக்கும் இடைப்பட்ட காலத்தில் இந்தியாவில் பருத்தி ஜவுளி ஆலைகளோட எண்ணிக்கை அப்படிங்கிறது நாற்பத்தி ஏழுலேருந்து இரநூத்தி எழுபத்தி ஒன்றா அதிகரிச்சது. நாற்பத்தி ஏழுலேருந்து இரநூத்தி எழுபத்தி ஒன்றா அதிகரிச்சது.
இந்தியாவை இந்தியாவில் தொழில்துறை நிறுவுறதுல ஒரு முக்கியமான மைல்கல்னா அது இந்தியாவோட இருப்பு பாதை விரிவாக்கம், புகைவண்டி போக்குவரத்து அதிகரிச்சது தான். ரயில்வேஸ் அப்படிங்கிறது ஒரு முக்கியமான ஒரு பங்களிப்பை கொடுத்துருக்கு. முதல் பயணிகள் ரயில் அப்படிங்கிறது ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி மூணில் பம்பாய்க்கும் தானேவுக்கும் இடையில இயக்கப்பட்டது. இருபதாம் நூற்றாண்டோட முதல் பத்தாண்டில் இந்தியாவோட மிகப்பெரிய ஒரு பொறியியல் தொழில் வந்து ரயில்வே தான். பிரிட்டிஷார் தான் இதை நிர்வகிச்சுட்டு வந்தாங்க. இந்த நிறுவனத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினொன்றில் தொண்ணூத்தெட்டாயிரத்தி எழுநூற்றி இருபத்தி மூன்று நபர்கள் வேலையில் இருந்தாங்க. தொண்ணூத்தெட்டாயிரத்தி எழுநூற்றி இருபத்தி மூன்று நபர்கள் வேலையில் இருந்தாங்க. ரயில்வே, மற்ற போக்குவரத்து, தொலைத்தொடர்பு வசதிகள் இதெல்லாம் வந்ததுக்கப்புறம் பல்வேறு துறைகளும் வளர்ச்சி அடைந்தது. ஸோ அதுக்கப்புறம் சொல்லப்போனால் சணல் உற்பத்தி அப்படிங்கிறது மற்றொரு முக்கியமான தொழில். முதல் சணல் உற்பத்தி ஆலை கல்கத்தாவில் ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தஞ்சில் நிறுவப்பட்டிருக்கு. முதல் சணல் உற்பத்தி ஆலை கல்கத்தாவில் ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தஞ்சில் நிறுவப்பட்டிருக்கு. சணல் தொழில் வளர்ச்சி ரொம்ப விரைவாக இருந்ததுனால ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாலாம் பதினாலு இந்த காலகட்டத்தில் கல்கத்தா மாகாணத்தில் மட்டும் அறுபத்தி நான்கு ஆலைகள் இருந்திருக்கு. கல்கத்தா மாகாணத்தில் மட்டும் அறுபத்தி நான்கு ஆலைகள் இருந்திருக்கு. பாம்பே துணி ஆலைகள் மாதிரி இல்லாமல் இந்த ஆலைகள் ஐரோப்பியர்களுக்கு சொந்தமானதாக இருந்துச்சு. பருத்தி, சணல் இந்த மாதிரி துறைகளில் மட்டுமே இருந்தாலுமே இதை மாற்றுறதுக்கு பல முயற்சிகளும் எடுத்திருக்காங்க. உதாரணமாக ஆயிரத்தி எண்ணூற்றி நாற்பத்தி மூணில் ரவீந்திரநாத் தாகூரோட தாத்தா துவாரகநாத் தாகூர் அப்படிங்கிறவர் ராய்கஞ்ச் அப்படிங்கிற இடத்துல பெங்கால் நிலக்கரி நிறுவனத்தை ஏற்படுத்துகிறாரு. ஸோ ஆயிரத்தி எண்ணூற்றி நாற்பத்தி மூணில் ரவீந்திரநாத் தாகூரோட தாத்தா துவாரகநாத் தாகூர் அப்படிங்கிறவர் ராய்கஞ்ச் அப்படிங்கிற இடத்துல பெங்கால் நிலக்கரி நிறுவனத்தை ஏற்படுத்துகிறாரு. ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி ரெண்டுக்கு அப்புறம் நிலக்கரி உற்பத்தி துறையோட வளர்ச்சி அப்படிங்கிறது அதிகமாகுது. ஸோ முதல் உலக உலக போகிறப்போ வந்து உச்சத்துக்கு நிலக்கரி உற்பத்தி துறை வந்து வளர்ச்சி வந்து அவ்வளோ அதிகமாகுதுன்னு சொல்கிறாங்க. இருபதாம் நூற்றாண்டோட ஆரம்பத்தில் இந்தியாவில் தொழில்துறை மாற்றத்தில் மாற்றுப்பாதையில் ரொம்ப வந்து விரிவாக வந்து போக ஆரம்பித்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழில் பீகாரில் சாஹி நகரில் டாடா குழுமம் வந்து டாடா இரும்பு மற்றும் எஃகு நிறுவனத்தை அமைக்கிறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழில் பீகாரில் டாடா இரும்பு மற்றும் எஃகு நிறுவனம் அப்படிங்கிறது ஏற்படுத்தப்பட்டது. முதன் முதல்ல சுதேசி இயக்கத்தோட ஒரு நிகழ்வாக இது வந்து அமைக்கப்படுது. இதுக்கு முன்னாடி ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தஞ்சில் ஐரோப்பியர்கள் குழு ஒன்று வங்காள இரும்பு நிறுவனத்தை நிறுவனத்துக்கு முயற்சி பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தொம்போதில் வங்காள இரும்பு மற்றும் எஃகு ஆலை அமைக்கப்படுது. ஸோ வங்காள இரும்பு மற்றும் எஃகு ஆலை அப்படிங்கிறது டாடா இரும்பு எஃகு நிறுவனம் அமைக்கிறதுக்கு முன்னாடியே அமைக்கப்பட்டிருக்கு அமைக்கப்பட்டிருக்கு ஒரு ஏழு எட்டு வருஷம் முன்னாடியே அமைக்கப்பட்டிருக்கு. ஸோ இருந்தாலுமே இந்த துறையில் மற்ற முயற்சியாளர்களை விட டாட்டா தான் நல்லா சிறப்பாக இருந்தார்.
அதோட உற்பத்தி வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னெண்டு டு பதிமூணில் முப்பத்தி ஓராயிரம் டன்லேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழு டு பதினெட்டில் ஒரு லட்சத்தி எண்பத்தி ஓராயிரம் டன்னாக வந்து அதிகமாகிருக்கு. பாக்ஸ் பாயிண்ட் பார்த்துடலாம். ஜேஎன் டாட்டா அப்படின்னு சொல்லிட்டு அறியப்பட்ட ஜாம்ஷெட்ஜி நுசர்வஞ்சி டாட்டா பரோடாவில் இருக்கக்கூடிய நவ்சாரி அப்படிங்கிற இடத்துல பார்சி வணிக குடும்பத்தில் பிறந்தவர். ஆயிரத்தி எண்ணூற்றி முப்பத்தி ஒன்பதுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நான்கு வரைக்கும் வாழ்ந்திருக்காரு. ஜராஸ்ட்ரியன் அந்த வணிக குடும்பத்துலேருந்து பிறந்திருக்காரு. இந்தியாவோட முதல் வெற்றிகரமான தொழிலதிபர் அப்படிங்கிறதா அப்படிங்கிறதுனால இந்திய நவீன தொழிலகங்களின் தந்தை அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஜேஎன் டாட்டா அவர்கள் அழைக்கப்படுறாரு. அவரோட அப்பாவோட வியாபாரத்துக்கு உதவுறதுக்காக அவர் உலகம் முழுக்க பயணம் போகிறாரு. அவரோட அனுபவம் எதிர்கால முயற்சிகளுக்கு உதவியாக இருந்திருக்கு. ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தெட்டில் நிறுவப்பட்ட அவரோட வர்த்தக நிறுவனம் டாடா குழுமம் அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கப்பட்டுச்சு. ஒரு தேசியவாதியாக குர்லா பம்பாயில் உருவான தன்னோட நிறுவனம் ஒன்றுக்கு சுதேசி அப்படின்னு சொல்லிட்டு பெயர் வச்சிருக்காரு. ஸோ குர்லா அப்படிங்கிறவர் அவரோட நிறுவனத்துக்கு, பம்பாயில் உருவாக்கப்பட்ட நிறுவனத்துக்கு சுதேசி அப்படின்னு சொல்லிட்டு பெயர் வைக்கிறாரு. ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தெட்டில் அந்த நிறுவனம் உருவாக்கப்பட்டிருக்கு. அவரோட மகன்கள் தோரப்ஜி டாட்டா, ரத்தன்ஜி டாட்டா இவங்களோட கனவுகளை நனவாக்கி வந்தாங்க. தோரப்ஜி டாட்டா அவரோட தந்தையோட நீண்ட கால கனவான இரும்பு மற்றும் எஃகு நிறுவனத்தை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழில் நிறுவுறாரு. ஸோ இரும்பு மற்றும் எஃகு நிறுவனத்தை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழில் நிறுவுறாரு. இதற்காக அவர் இரண்டு ஆண்டுகள் அமெரிக்காவில் இருக்கக்கூடிய அமெரிக்கன் இரும்பு தொழிலகங்களோட நுணுக்கங்களை கத் தெரிஞ்சுக்கிறாரு. ஒரு நீர் மின்சக்தி நிறுவனத்தை அமைக்கிறதுக்காக இன்னொரு கனவு அவர் வாழ்நாளைக்குள்ளே நிறைவேறலை அப்படின்னாலும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தில் டாடா நீர் மின்சக்தி நிறுவனம் உருவாகியிருக்கு. அதுக்கப்புறம் இந்திய அறிவியல் கழகம் ஒன்று பெங்களூரில் டாடா குழுமம் நிறுவியிருக்காங்க. ஸோ முதல் உலகப் போர் நாட்டை தொழில்மயமாக்குறதுக்கு ஒரு இடைக்கால தடையாக இருந்திருக்கு. முதல் முறையாக பிரிட்டனில் ஒரு திட்டமிடுறதுக்கு ஜப்பான் சவாலாக இருந்திருக்கு. ஸோ முக்கியமான பாயிண்ட்ஸ் மட்டும் பார்க்கலாம். ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ரெண்டில் லக்னோவில் முதல் காகித ஆலை இந்திய முதலாளிகளால் கூப்பர் பேப்பர் மில் அப்படிங்கிற பேரில் அமைக்கப்பட்டிருக்கு. ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ரெண்டில் லக்னோவில் முதல் காகித ஆலை அமைக்கப்பட்டிருக்கு. கூப்பர் பேப்பர் மில் அப்படிங்கிற பேரில் அமைக்கப்பட்டிருக்கு. இதுக்கப்புறம் ஐரோப்பியர்களும் காகித ஆலையெல்லாம் நிறுவியிருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறில் நாலில் மதராஸ் நகரில் தென்னிந்திய தொழிற்சாலை நிறுவனம் சிமெண்ட் உற்பத்தியை வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபதில் கான்பூர் அரசால் ஒரு தோல் ப பதனிடக்கூடிய தொழிற்சாலை அமைக்கப்பட்டிருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அஞ்சில் முதன் முதலாக இந்தியருக்கு சொந்தமான தேசிய தோல் பதனிடும் தொழிற்சாலை ஒன்று கல்கத்தாவில் அமைக்கப்பட்டிருக்கு. ஸோ இந்தியருக்கு சொந்தமாக தேசிய தோல் பதனிடும் தொழிற்சாலை கல்கத்தாவில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அஞ்சாம் ஆண்டு அமைக்கப்பட்டிருக்கு. பத்தொன்பதாம் நூற்றாண்டோட பிற்பகுதியில் மைசூர் கோலார் சு தங்க சுரங்கத்தில் தங்கம் வெட்டி எடுக்கக்கூடிய பணியும் ஸ்டார்ட் ஆகிருக்கு. ஸோ அதெல்லாம் வந்து கொடுத்துருக்காங்க. அடுத்து போகலாம்.
இந்தியாவில் எவ்வளோ பர்சன்டேஜ் வந்து பருத்தி பொருள்கள் வந்து உற்பத்தி ஆகிருக்கு, எவ்வளோ வந்து குறைஞ்சிருக்கு அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தொன்பது டு முப்பதில் நாற்பத்தி நான்கு சதவீதமாக இருந்திருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூணு டு முப்பத்தி நாலு இந்த மந்த நிலைக்கு அப்புறம் இருபது புள்ளி அஞ்சு சதவீதமாக வந்து குறைக்கப்பட்டிருக்கு. ஸோ வளர்ச்சி அப்படிங்கிற பதிவு பண்ணதை இரண்டு தொழில்கள் வந்து சர்க்கரை உற்பத்தியும் சிமெண்ட் உற்பத்தியும். சிந்தியா நீராவி கப்பல் கம்பெனி லிமிடெட் இதுக்கெல்லாம் முன்னோடியாக வந்து இருந்திருக்கு. சிந்தியா நீராவி கப்பல் கம்பெனி லிமிடெட் அது எந்த வருடம்னு பார்த்துக்கோங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொம்போது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தொம்போதில் பிரிட்டிஷ் வந்து பம்பாய் நீராவி கப்பல் நிறுவனத்தையும் வாங்கிட்டாங்க. இந்த துறையில் எட்டு இந்திய நிறுவனங்கள் வந்து செயல்பட்டுட்டு இருந்திருக்கு. அடுத்து போகலாம். பொருளாதார பெருமந்தப்போ தமிழ்நாட்டில் எப்படி தொழில்துறை வளர்ச்சி அப்படிங்கிறத பார்க்கலாம். சென்னை மாகாணத்தில் தொழில்துறை வளர்ச்சி அப்படிங்கிறது கணிசமாக இருந்துச்சு. கோயம்புத்தூரில் ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி ஆறில் ஸ்டான்ஸ் மில் கோயம்புத்தூர் நூற்பு மற்றும் நெசவு ஆலை நிறுவப்பட்டிருக்கு. ஸோ ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி ஆறுலேயே கோயம்புத்தூரில் ஸ்டான்ஸ் மில் அப்படிங்கிறது நிறுவப்பட்டிருக்கு, நூற்பு மற்றும் நெசவு ஆலை. இதுக்கு நிறுவப்பட்டதுக்கு அப்புறம் வேறு எந்த ஆலையும் வரலை. அதுக்கப்புறம் பொருளாதார பெருமா பெருமந்தம் வந்ததுக்கப்புறம் நிலத்தில் விலை வீழ்ச்சி வந்திருக்கு, தொழிலாளர்களுக்கு குறைந்த ஊதியம் கொடுக்கப்பட்டிருக்கு, குறைந்த வட்டி விகிதத்தில் கடன் கொடுக்கப்பட்டிருக்கு. இதெல்லாம் வந்து ஜவுளித்துறையில் ஜவுளித்துறை எக்ஸ்பேண்ட் ஆகிறது ஒரு காரணமாக இருந்திருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தொன்பது டு முப்பத்தி ஏழில் கோயம்புத்தூரில் இருபத்தி ஒன்பது ஆலைகள் மற்றும் விதை நீக்கக்கூடிய தொழிற்சாலைகள் உருவாகியிருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டில் கோயம்புத்தூர் மாவட்டத்தில் மதுக்கரை அப்படிங்கிற இடத்துல ஒரு சிமெண்ட் தொழிற்சாலையும் தொடங்கப்பட்டிருக்கு. இது மாநிலத்திற்கே ஒரு மோட்டிவேஷனாக இந்த சிமெண்ட் தொழிற்சாலை இருந்திருக்கு. மதுக்கூரில் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தொன்று டு முப்பத்தி ஆறுக்கு இடையில மாகாணத்தில் இருக்கக்கூடிய சர்க்கரை ஆலைகளோட எண்ணிக்கை இரண்டுலேருந்து பதினொன்றாக வந்து இன்க்ரீஸ் ஆகிருக்கு. இதே காலத்தில் அரிசி ஆலை, எண்ணெய் ஆலை, சினிமா நிறுவனங்களும் அதிகமாக இருக்குது. இளம் பெண்கள் புரட்சிகர இயக்கங்களில் ஈடுபட்டாங்க. அதில் வந்து முக்கியமானவங்க கல்பனா. இது வந்து பின்னாடி கொடுத்துருக்காங்க, பாட சுருக்கத்தில் கொடுத்துருக்காங்க. இதோட இந்த பாடம் வந்து முடியுது. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். இந்த வீடியோ லை உங்களுக்கு பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். T N P S C all notes அப்படிங்கிற சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.